பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
December ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேகம். கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் நடத்த முடிவு. கும்பகோணம் மாநகரில் பழமையான சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடத்த தேதி முடிவு செய்யப்பட்டுள்ளது. கும்பகோணம் மாநகரில் பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் பனிரெண்டு சிவாலயங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. மகாமக பெருவிழா காணும் பனிரெண்டு சிவாலயங்களில் முதன்மையான திருக்கோவில் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேக நாள் ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள்.